ஜீவா an elite active retirement community in Chennai for apartments and luxury villas இரண்டு முன்பு கூட ஒரு நிகழ்வு நடந்தது அது மட்டுமில்லாமல் பத்தாம் தேதி இவங்க போட்டு எல்லாம் கவுத்து போட்டு இருக்கிறாங்க இதற்கு ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் இதற்குண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்கள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மாதிரியான சம்பவங்கள் இனி வரும் காலங்களில் நடைபெறாமல் இருப்பதற்கு ஒன்றிய அரசும் மாநில அரசும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் மீனவ சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று தளபதி அறிவுறுத்தலின்படியும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அது வன்மையாக வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த மாதிரியான சம்பவம் இனி வரும் காலங்களில் நடைபெறாமல் இருப்பதற்கு ஒன்றிய அரசும் தமிழக அரசும் கண்டிப்பாக அதற்குண்டான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழக அரசும் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் சொல்றீங்க அதே சமயத்துல வந்து இது நடத்தக்கூடிய மாநாட்டுல மேலும் நலன் சார்ந்த தீர்மானங்கள் இருக்குமா அதெல்லாம் நீங்க வந்து அந்த மாநாட்டுல தீர்மானங்கள் எது என்பதை தலைவர் அவர்கள் அவர் வந்து சொல்லுவாங்க அதுபடி இருக்கும் என்பதை அவங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன்